ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் பதினாலு வியாழக்கிழமை என்னை அறிவித்து எனக்கருள் செய்து என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று நம் ஔவை மூதாட்டி பாடியுள்ளார். கிடைத்தற்கரிய மனித பிறவியில் நம்மை நாம் யார் என்று உணர்ந்து விடுதலை பெற வேண்டும். நம்முடைய பக்தி இலக்கியங்களில் ஔவை பிராட்டியின் மூதுரைகள் அரிய ஞானத்தை அருள்பவைகள். நாம் நம் முன்னோர்கள் அளித்த அரிய தத்துவ நூல்களை படித்து அனுபவி அனுபவிக்காமல் வெளியில் வேறு எங்கெங்கோ தத்துவங்களை தேடி அலைகின்றோம். ஔவை மூதாட்டியின் விநாயகர் அகவல் ஒரு ஞான பொக்கிஷம் என்று சொன்னால் அது மிகையில்லை. என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலைக் களைந்து வாக்கும் மனமுமில்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து எனக்கருள் செய்து என்ற இந்த வரிகள் பாட்டி பாடிய விநாயகர் அகவலில் வரும் வரிகள். ஒருவர் தன்னை அறிய வேண்டும், அதுவே முதலும் முடிவுமான வாழ்வின் பயனாகும். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்று திருமூலர் திருமந்திரம் பேசுகிறது. தன்னை அறிந்தவருக்கு வாழ்க்கையில் கேடு நேர்வதில்லை. தன்னை அறியாதவனே துன்பத்தில் வாழ்கிறான். ஆனால் தெளிந்த சித்தம் இருந்தால் ஒழிய ஒருவன் தன்னை யார் என்று உணர முடியாது. தெளிவு அறியாதவர் சிவனை அறியார், தெளிவு அறியாதவர் சீவனும் ஆகார், தெளிவு அறியாதவர் சிவம் ஆகார், தெளிவு அறியாதவர் தீரா பிறப்பே. தெளிவான சிந்தனை இல்லாதவர்கள் சிவனை அறிய மாட்டார்கள், சீவனும் ஆக மாட்டார்கள், சிவம் ஆக இயலாது. சம்சாரக் கடலில் சிக்கி ஓயாமல் பிறந்து அல்லல் படுவார்கள். முன்னை வினையின் முதலை களைந்து வினைப்பயனால் இந்த பிறவி வாய்ப்புள்ளது வாய்த்துள்ளது. முன்னை வினையை யாது என்று கண்டு இந்த பிறவியில் களைந்தால் ஒழிய நம்முடைய பிரா பிராரப்த கர்மம் நீங்கி விடுதலை பெற முடியாது. முன்னை வினை களைய குருவருளும் திருவருளும் துணை நிற்றல் வேண்டும். எனவேதான் ஔவை மூதாட்டி கோடாயுதத்தால் கொடுவினை களைய விநாயகப் பெருமானை இறைஞ்சுகிறார். பகவான் ரமண மகரிஷி நம்முடைய வினைகள் அகன்று விடுதலை அடைய இறைவனுக்கு இணையான சாதுக்கள் சகவாசம் ஒன்றே போதும் என்று உபதேசிக்கிறார். சாதுக்களுடைய பார்வைப்பட்டால் நம் பாவங்கள் கதிரவனைக் கண்ட பனித்துளி போல் மறைந்து ஆத்மா பிரகாசிக்கும் என்று உபதேசம் செய்கிறார்.
வாக்கும் மனமுமில்லா மனோலயம் தேக்கி. மனம் ஒரு உரையாடல் பெட்டி, சேட்டர் பாக்ஸ் போன்றது. அது சதா வெளியில் உலகத்தோடும் தன்னோடும் பேசிக்கொண்டே இருக்கிறது. தூக்கத்தில் கூட கனவாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. மனம் அடங்கினால் ஒழிய ஒருவன் தன்னை யார் என்று உணர முடியாது. பகவான் ரமணர் மனம் லயப்பட்டால் மட்டும் போதாது, அதை முழுமையாக நாசமடைய வேண்டும். அப்போதுதான் ஒருவன் தன்னை ஆத்மஸ்வரூபமாக உணர முடியும் என்று உபதேசிக்கிறார். லயம் நாசம் இரண்டாம் ஒடுக்கம் லயத்து உளது எழும் உந்தி பெற எழாது உரு மாய்த்தலே உந்தி பர. பிராணாயாம பயிற்சியின் போது கும்பகத்தில் மனம் அதன் இருப்பிடத்தில் லயமாகும். ஆனால் மூச்சு வெளிப்பட்டவுடன் மனமும் வீரியத்துடன் மறுபடியும் கிளம்பிவிடும். தூக்கத்தில் லயப்பட்ட மனம் விழித்தவுடன் ஊர் சுத்த கிளம்பிவிடும், அழியாது. மனதின் உருவம் யாது என்று தொடர்ந்து விசாரித்தால் அதன் உருவமழிந்து ஆத்மா பிரகாசிக்கும். அடுத்த பாடலில் உபதேச உந்தியார் பாடலில் பகவான் விளக்குகிறார். மனதின் உருவை மறவாது உசவா உசாவ மனமென ஒன்றில்லை உந்தி பர மார்க்கம் நேரார்க்கும் உந்தி பர. மனதில் மனதின் புற உருவம் நான் என்ற அகந்தை தொடர்ந்து நான் என்பது என்ன என்பது விசாரித்தால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் ஆத்மாவில் மறைந்துவிடும். எண்ணங்களற்று ஆத்மா பிரகாசிக்கும். இதுவே தன்னை உணர நேர் மார்க்கமாகும். பகவான் உபதேசிக்கும் ஞான மார்க்கம் இது. எனையழித்து இப்போதனை கலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.